வணக்கம். Ungal kaiyil natkatti channel உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தலைப்பு, நீங்கள் முன்னேற வேண்டுமா? இதனை உடனே கடைபிடியுங்கள். மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று தேவையற்று நாமே நமக்குள் நினைத்து கொள்ளும் ஒரு கண்ணோட்டம் மிகவும் தவறானது. நம்மை பற்றிய நம் கண்ணோட்டத்தை விட மற்றவர்கள் கண்ணோட்டத்திற்கு நாம் பெரிதாக மதிப்பளிக்க தொடங்கும் போதே நாம் மனதளவில் நம்மை தாழ்த்தி கொள்ள துவங்கிவிடுகிறோம். நாம் செய்யும் செயல்களையும் அதன் விளைவுகளையும் மறந்து அடுத்தவர்களின் எண்ணத்திற்கு அதிக மதிப்பு கொடுப்பதால் நம் செயல்கள் முழுமையாக நடைபெறாமல் அதனால் மனம் புழுங்குவது வழக்கமாகிவிட்டது. முன்னேற நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியையும் இந்த எண்ணம் சாகடித்துவிடும். முளையிலேயே முயற்சி சாகடிக்கப்படுவதால் முன்னேற்றம் எங்கிருந்து வரும்? இந்த அச்சத்திலேயே பலர் மற்ற தகுதிகளை, திறமைகளை கைவிட்டு விடுகின்றனர். இந்த அச்சம் இருந்தால் படைப்பு திறனோ முன்னேற வேண்டும் என்ற உந்துதலோ இருக்காது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதே தெரியாது, புரியாது. முதலில் இந்த எண்ணத்திலிருந்து வெளியே வர வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணத்தில் இருப்பது இருளில் மூழ்கி இருப்பதற்கு சமம். வெளியில் வந்துவிட வேண்டும் என்று முனைவது முதல் படி. மற்ற தடைகளை வரிசையாக களைய வேண்டும். மனதில் ஆழ பதிந்துள்ள எதிர்மறை எண்ணம், தாழ்வு மனப்பான்மை, அச்சம், தயக்கம், ஒப்பீடு என்ற அனைத்திலுமிருந்து வெளியில் வர முயற்சி செய்ய வேண்டும். வெற்றியை நோக்கி செல்லும் பயணத்தில் பிறர் கருத்துகளையும் மன நிறைவுகளையும் நிறைவுபடுத்த தெரிந்திருக்க வேண்டும். பிறர் உங்களை குறை கூறும்போது சோர்ந்து போகாதீர்கள். பிறர் இப்படி இருக்கின்றனரே என்று உள்ளுக்குள் பொறுமாதீர்கள். இருக்கும் நிலையை ஏற்றுக்கொள்ளுங்கள், தீர்வு காணுங்கள். இந்த உலகம் உங்களை பார்க்கின்ற பார்வை ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். சிலருக்கு இன்று உங்களை பிடிக்கும், நாளையே அவர்களுக்கு உங்களை பிடிக்காமலும் போகலாம். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று ஆலோசித்து கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ முடியாது.
எண்ணங்கள் ஒருபோதும் உறங்குவதே இல்லை. அது ஆழ்மனதில் படிந்திருக்கும். நமது தீவிர விருப்பத்தை பொறுத்து அதன் தாக்கம் நம் மனதில் ஏற்படும். உடம்புக்கு ஓய்வு இருக்கிறது. இரவில் தூக்கத்தின் மூலமாக அது கிடைக்கிறது. சில நேரம் பகல் நேரங்களில் கூட குட்டி தூக்கத்தின் மூலம் ஓய்வெடுக்கிறோம். ஆக்கபூர்வமான எந்த சிந்தனையும் எண்ணமாக வலுப்பெற்று முயற்சியானால் கடும் உழைப்பு நிச்சயம் சாதனையை நிகழ்த்தும். தோல்விகள் சூழ்ந்தாலும் அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலெடுத்து வையுங்கள். முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. முக மலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.